கார்த்தி ரேவதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்குறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து பார்த்தோம்னா நவீன் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு இடமா அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ மயில் வாங்கன்னு சொல்கிறாங்க, என்ன சகலை இவ்வளோ நேரம் தேடியாச்சுது, ஆனால் வந்து நவீன் எங்கே இருக்கிறான் என்ன ஆனானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கே பார்த்தோம்னா நவீனை தான் காட்டுறாங்க. நவீன் வந்து அவங்க கண் முழிச்சு பார்க்குறாங்க. பார்க்கும்போது ஒரே இருட்டாக இருக்குது. ஐயோ நம்ம இப்போ எங்கே இருக்கிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே பதட்டப்படுதாங்க. அப்போ அவங்க அங்கங்கேயும் அசையும் போது அப்போ அவங்களுக்கு தெரியுது ஏதோ ஒரு பாக்ஸுக்குள்ளே தான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த பாக்ஸை போட்டு அவங்க தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. ஆனால் எந்த வித இதுவுமே இல்லாத இருக்கனால அவங்க பயந்துட்டு இருக்கவும் ஐயோ இப்போ நம்மளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியலையே, என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ கால் பக்கத்தில் வந்து ஏதோ ஒரு தட்டுப்படுற மாதிரி இருக்குது. உடனே என்னன்னு சொல்லிட்டு அதை எடுக்கிறதுக்காக முயற்சி பண்றாங்க. ஒரு கட்டத்தில் அதை எடுத்துருவும் செய்திருந்தாங்க. எடுத்து பார்க்கும்போது அது வந்து மொபைல் தான் இருக்குது. மொபைலை பார்த்ததுமே உடனே நவீன் வந்து அதை ஆன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்ததுமே அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ நம்ம உடனே கார்த்திக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ கார்த்தி வந்து அந்த ஃபோனை ஃபர்ஸ்ட் அவங்க எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஐயோ கார்த்திக்கு ஃபோன் பண்ணால் கார்த்தி எடுக்கவே இல்லையே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு, சரி திருப்பி இன்னொரு தடவை கூட நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் திரும்பவும் வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணவும் அப்போ கார்த்தி வந்து ஃபோனை அட்டன் பண்றாங்க. யாருங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கார்த்தி நான் தான் நவீன் பேசுறேன் அப்படிங்கிறாங்க. எங்கடா இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கோவத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீ எங்க போன, உனக்கு என்ன ஆச்சுது, நீ அத்தையை பார்க்க தானே போகன, அதுக்கப்புறமா உனக்கு என்ன நடந்துச்சுது, இங்க எவ்வளவு பிரச்சனை தெரியுமா, உன்னை காணலன்னு சொல்லிக்கிட்டு அப்படிங்கவும் அப்போ உடனே நவீன் சொல்றாங்க, கார்த்தி என்ன கொஞ்சம் பேச விடு, இப்ப நான் எங்க இருக்கிறேன்னு எனக்கு தெரியல, நான் ஏதோ வந்து ஒரு பாக்ஸுக்குள்ள என்ன அடைச்சு வச்சிருக்கிறாங்க, இந்த மொபைல் கூட யாருதுன்னு தெரியல, ஆனா அந்த பாக்ஸுக்குள்ள இந்த மொபைல் கிடந்தது, அதனாலதான் நான் உனக்கு ஃபோன் பண்ணேன், நீ எப்படியாவது காப்பாத்து, எனக்கு மூச்சு விட கூட சிரமமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை கிட்டதுமே கார்த்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மயில் வாகனம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திட்ட வந்து கேட்டுட்டு இருக்கவும் நவீன் கிடைச்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கேட்குறாங்க. என்ன நவீன் உனக்கு என்ன ஆச்சுது, எதுக்காக இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இப்போ சிவனாண்டியும் முத்துவேலு தான் இந்த மாதிரிக்கு என்னை போட்டு அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அது மட்டும் இல்லாமல் அத்தை கூப்பிட்டதா சொல்லி என்ன அங்கே வரவழைச்சதே வந்து சிவனாண்டி தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருது. அப்போ இவங்க தான் இப்படி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்போ உனக்கு வந்து இப்போ எங்கே இருக்கிறேன்னு ஏதாவது தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு என்னன்னே தெரியல, ஏதோ ஒரு பெட்டிக்குள்ளே நான் அடைச்சி வச்சிருக்கிறாங்க, ஒரே இருட்டாக இருக்குது, எனக்கு பயமா இருக்குது கார்த்தி, என்னை தயவு செய்து எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரி நீ இந்த ஃபோனை மட்டும் ஆஃப் பண்ணிடாத அப்படிங்கும்போது இந்த ஃபோனில் வந்து சார்ஜ் வர வர கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி நீ ஃபோனை வந்து கட் பண்ணிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனத்துக்கிட்ட கார்த்தி இந்த விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரிக்கு இந்த சிவனாண்டியும் முத்துவேலு தான் நவீனை போட்டு அடிச்சிருக்கிறாங்க, அடிச்சது மட்டும் இல்லாம ஏதோ பாக்ஸுக்குள்ள போட்டு அடைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கவும் இது கிட்டதுமே மயில் வாகனம் சொல்றாங்க, கார்த்தி நான் வந்து அதாவது பாத்ரூம் போகணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொன்னோம்ல, அப்பவும் நீ வந்து என்னை வந்து ஒரு இடத்துல இறக்கி விட்டேல, அப்போ ஒரு பெரிய ஒரு பாக்ஸை நான் பார்த்தேன், அது என்னன்னு சொல்லிட்டு நான் கிட்டத்துல பார்க்க போகும்போது ஏதோ ஒரு சவுண்டு கிட்டுட்டு நான் ஓடி வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா அப்படிங்கவும் எந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் அவங்க மயில் வாகனமும் போறாங்க. போனதுக்கு அப்புறமா அப்ப மயில் வாகனம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த இடத்துல தான் ஒரு பெரிய பாக்ஸ் இருந்தது, ஆனா இப்ப அதை காணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இங்கதான் எங்கேயோ வந்து மறைச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து கார்த்தியும் மயில் வாகனமும் அவங்க எல்லா இடத்தையும் தேடிட்டு இருக்கிறாங்க. ஆனா எங்கேயுமே அந்த பாக்ஸை காணல. உடனே கார்த்தி பார்த்தோம்னா சரவணனுக்கு அவங்க ஃபோன் பண்றாங்க. இங்கே பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரியை தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே பதட்டமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி, ராஜராஜன், ரோஹிணி எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நவீன் எங்கே போனால் என்ன ஆச்சுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் எங்கே போனான்னு எனக்கு என்ன தெரியும், ஆனால் இப்போ என்னன்னா துர்கா வந்து என் மேலே இந்த மாதிரிக்கு ஒரு பழியை சுமத்திட்டு இருக்கிறா, அதுதான் என்னால் தாங்கிக்க முடியல, என்னை பஞ்சாயத்து வரைக்கும் என்னை கொண்டு நிறுத்திட்டாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு துர்காவை போட்டு திட்டிட்டு இருக்கோம். இப்போ சந்திரகலா கொஞ்சம் கூட ஏற்றி விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமாக்கா, இந்த நவீன் வேணும்னு எங்கேயோ போய் ஒளிஞ்சிருக்கிறான், ஒளிஞ்சிருந்துக்கிட்டு உன் மேலே பழி சுமத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் ஒரு ட்ராமா பண்ணிட்டு இருக்கிறான். இது எல்லாமே வந்து நவீனும் துர்காவும் போட்ட நாடகம் தான், உன்னை அசிங்கப்படுத்தணும், உன்னுடைய கௌரவத்தை வந்து இந்த மாதிரிக்கு நாசம் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் துர்காவும் நவீனும் சேர்ந்து இந்த மாதிரிக்கு திட்டத்தை போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா நேத்தைக்கு அவனை அடிக்கிறதுக்காக நீ கை ஓங்கினேனா அதனால தான் துர்கா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் உடனே வந்து அவங்க ரேவதி வந்து சொல்றாங்க, சித்தி இந்த மாதிரிலாம் தேவையில்லாம நீங்க துர்கா பத்தி ஏற்றி விட்டுட்டு இருக்காதீங்க, துர்கா அப்படிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கவும் ஆமா நீ பேசுவ, துர்காவை நீ பார்க்க தானே செய்த, அவ எப்படிலாம் அக்காவை போட்டு அசிங்கப்படுத்தினான்னு அதெல்லாம் நடந்தது உண்மை தானே, அப்படி இருக்கும்போது இதை ஏன் செய்திருக்க மாட்டாங்க. நேற்றுக்கு நவீனா அக்கா அடிக்க போகும்போதே அவ வந்து அக்காவோட கையை பிடிச்சது மட்டும் இல்லாம அவ எப்படிலாம் வந்து அசிங்கப்படுத்தினா தெரியுமா, தன்னுடைய அம்மான்னு கூட பார்க்காம அந்த நவீனுக்காக இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தினவா அவ எந்த எல்லைக்குனாலும் போவா, இதெல்லாம் அவங்க சேர்ந்து போட்ட நாடகம் தான், நவீனா எங்கேயோ வந்து மறைச்சு வச்சுக்கிட்டு இந்த மாதிரிக்கு உன்னை அசிங்கப்படுத்துறதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காராக்கா அப்படின்னு சொல்லவும் அப்போ உடனே ராஜராஜன் சொல்றாங்க, அங்க பாரு இங்க நடக்கிற பிரச்சனை இல்லை, இப்ப நீ வேற ஏதாவது தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, துர்காவை பத்தி எனக்கு தெரியும், நவீனை பத்தியும் தெரியும், அப்படிலாம் அவங்க செய்யக்கூடிய ஆளே கிடையாது அப்படிங்கவும் அப்ப நீங்க சொல்றதை பத்தாக்கி அக்கா தான் நவீனை மறைச்சு வச்சிருக்காங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்னக்கா குடும்பத்தையே உனக்கு எதிராக வந்து சீண்டி விட்டுட்டா போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி வந்து சந்திரகலாட்ட சொல்றாங்க, சந்திரகலா நீ கொஞ்சம் அமைதியாயிரு அப்படிங்கும்போது அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, அங்க பாரு தேவையில்லாம அந்த மாதிரி நீ பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஏற்கனவே நீ என்கிட்ட அடி வாங்கினது உனக்கு ஞாபகத்துல இருக்குதுல்ல, அதை நினைவு வச்சுக்கோ அப்படிங்கும்போது பாத்தியாக்கா குடும்பமே சேர்ந்து நம்ம ரெண்டு பேருக்கும் எதிராக சதி பண்ணிட்டு இருக்கிறாங்க போலுக்கு அப்படிங்கவும் சித்தி நீங்க எதுக்காக இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, அம்மாவே ஏற்கனவே இந்த மாதிரிக்கு பதட்டமா இருக்கிறாங்க, நவீன வர காணலன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் தேட ஆரம்பிச்சிருக்கிறாங்க, இந்த நேரத்துல நீங்க இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து திட்டிட்டு இருக்கவும் ஆமாண்டி எல்லாருக்கும் இப்போ வந்து நான் தான் கிடைச்சேன் பாரு, எங்க அக்காவுக்காக யாராவது ஒரு ஆளாவது சப்போர்ட் பண்ணி பேசுறீங்களா, எல்லாருமே அந்த நவீனுக்காகவும் துர்காவும் தானே பேசிட்டு இருக்கிறீங்க, எங்க அக்காவுக்கு யாரு இருக்கிறா, அன்னைக்கு சரி இன்னைக்கு சரி அவளுக்காக நான் தான் இருக்கிறேன், நீங்க எல்லாரும் எங்க அக்காவுக்கு இருக்கிறீங்கன்னு நினைச்சேன், ஆனா எப்போ அந்த டிரைவர் பையன் இந்த வீட்டுக்குள்ள வந்தானோ அப்பமே இந்த குடும்பத்தையே உனக்கு எதிராக அவன் வந்து தூண்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப ராஜராஜன் சொல்றாங்க, அங்க பாரு சந்திரா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கிற, நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவத்தோட திட்டவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து கோவத்தோட நேரா ரூமுக்கு போயிருந்தாங்க. அப்ப சந்திராவும் இவங்களை பார்த்துட்டு முறைச்சிட்டே போயிடவும் அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்ப நவீன் என்ன ஆனான்னு தெரியலையே துர்கா வர அங்கே உட்காந்து அழுதுகிட்டே இருப்பா. சரி நான் பாட்டிக்கு வேணா ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து பாட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. பாட்டி நவீன் வந்து கிடைச்சிடும் பாட்டி, நீங்கள் கவலைப்படாதீங்க, துர்கா என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது துர்கா அழுதுகிட்டே இருக்கிறாமா, எனக்கும் ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, நவீன் எப்படியாவது கிடைச்சிடணும், நானும் அந்த ஆத்தாவை அதான் நினச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் கண்டிப்பாக நவீன் கிடைச்சிருவான் பாட்டி அப்படிங்கிறாங்க. கார்த்தியும் மயில் வாகனமும் தேடுறதுக்காக போயிருக்கிறாங்க. எனக்கு கார்த்தி மேல நம்பிக்கை இருக்குது, எப்படியும் நவீனை அழைச்சிட்டு வந்துருவான்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் சரிதான் பாட்டி, நீங்க வந்து துர்கா கிட்ட சொல்லுங்க, அவளை வந்து தைரியமா இருக்க சொல்லுங்க அப்படிங்கவும் நான் சொல்லிட்டு தாம்மா இருக்கிறேன், ஆனாலும் அவள் அழுதுகிட்டே இருக்கிறாமா அப்படிங்கும்போது சரிதான் பாட்டி அப்படின்னு நான் வந்து அவளை அழ வேண்டான்னு சொல்லுங்க, எப்படி நவீன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போனை வைக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தியும் மயில் வாகனமும் வந்து அவங்க தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ சரவணனுக்கு ஃபோன் பண்ணி இந்த நம்பர் கொடுக்குறாங்க. இது சிக்னல் எங்க இருக்குன்னு காட்டுது அப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படிங்கவும் உடனே சரவணனும் கண்டுபிடிச்சு சொல்றாங்க, இந்த இடத்துல தான் இருக்கு அப்படிங்கும்போது நீங்களும் அங்க பக்கத்துல நிக்கிறீங்களா, அது பக்கத்துல தான் இந்த பாக்ஸ் வந்து இருக்குது போலுக்கு, அங்கதான் இந்த சிக்னல் காட்டுது அப்படிங்கவும் இது கேட்டதுமே உடனே வந்து கார்த்தி அந்த இடம் பக்கத்துல போயிட்டே இருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் அந்த மொபைல் இருக்குது அப்படிங்கவும் உடனே வந்து அந்த மண்ணெல்லாம் வந்து வாரி போட்ட மாதிரிக்கு தடம் கிடக்குது. அப்போ வந்து மயில் வாங்கன்னு சொல்றாங்க, கார்த்தி இந்த மண்ணெல்லாம் இப்பதான் தோண்டி அது மேல தூக்கி போட்டிருக்கிறாங்க, தடம் கிடக்குது பாருங்க அப்படிங்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி மயில் வாகனம் சேர்ந்து அந்த மண்ணெல்லாம் எடுக்கிறாங்க. பாக்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருது. இந்த பாக்ஸை தான் நேற்றுக்கு நான் பார்த்தேன் அப்படின்னு மயில் வாகனம் சொல்லவும் அப்பவுமே நான் வந்து பார்த்துருந்தோம்னா நம்ம நவீனை வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம், அப்போ அவனுங்க தான் வந்து பயமுறுத்தின மாதிரிக்கு சத்தம் கொடுத்தனால தான் நானும் பயந்து வந்துட்டேன் அப்படின்னு மயில் வாகனம்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா அந்த பாக்ஸை வந்து அவங்க ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நவீன் வந்து தூங்குன மாதிரிக்கு ஒரு நிலைமையில இருக்கவும் அடுத்தது நவீனை வந்து கார்த்தியும் அவங்க மயில் வாகனமும் தூக்கிருந்தாங்க. அப்போ கார்லேருந்து தண்ணி எடுத்துட்டு வராங்க மயில் வாகனம். உடனே அந்த தண்ணியை தெளித்து நவீனை எழுப்பவும் நவீனும் கண் முழிச்சிருந்தாங்க. உனக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து கார்த்தியும் மயில் வாகனமும் சொல்றாங்க, இந்த சிவனாண்டியும் முத்துவேலையும் சும்மா விடக்கூடாது, இது எல்லாத்துக்கும் உடனே அந்த சின்ன மாமியாரும் இருப்பாங்க, இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே வந்து நவீன் வந்து கோபத்தோட சொல்றாங்க, இது எல்லாத்துக்கு காரணம் அந்த அவங்க மூணு பேரும் தான், அவங்கள சும்மா விடக்கூடாது அப்படிங்கவும் உடனே கார்த்தி பார்த்தோம்னா அவங்க நவீனையும் அழைச்சிட்டு வராங்க. மயில் வாகனம் இவங்க மூணு பேரும் வரவும் அப்போ வந்து மயில் வாகனம் பார்த்தோம்னா அவங்க துர்காவுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. துர்கா நீ கவலைப்படாத, நவீன் கிடைச்சிட்டா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே நவீன் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் நீங்க எல்லாரும் வந்து அத்தை வீட்டுக்கு வந்துருங்க, நான் நாங்கள் அத்தை வீட்டுக்கு தான் போறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா கார்த்தி நவீன் மயில் வாகனம் அவங்க மூணு பேருமே வந்து சாமுண்டீஸ்வரியோட வீட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரி நவீனை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்கடா போய் ஒளிஞ்சிருந்துகிட்டு ஏமலை பழி சுமத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கவும் உடனே வந்து கார்த்தி நடந்த உண்மையில சொல்றாங்க, அத்தை நவீன் காணாம போனது உண்மைதான், அதுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, சிவனாண்டியும் முத்துவேலு தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சாமுண்டீஸ்வரி பயங்கரமான கோவத்தோட இருக்கிறாங்க. அப்புறம் எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன சொல்ற கார்த்தி, நீ சொல்றது உண்மையானு கேட்கும்போது உடனே வந்து நவீன் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. இது கேட்டதுமே எல்லாருக்கும் உள்ள கோவம் வந்து சிவனாண்டி மேல முத்து முத்துவேல் மேலே திரும்புது. அடுத்துங்க பார்த்தோம்னா சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவனை இப்படி காப்பாத்தி கூட்டிட்டு வருவான்னு சொல்லி நினைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ சந்திரகலா உடனே சிவனாண்டிக்கு ஃபோன் பேசுறதுக்காக அவங்க போகவும் கார்த்தி அவங்க பின்னாடியே போறாங்க. போனதுமே அவங்க சந்திரகலாவை அடிக்கிறதுக்காக கை ஓங்குறாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய விஷயத்தை நீ பண்ணிட்டு நீ என்னன்னா இப்போ அவனுக்கு ஃபோன் பண்ணி சொல்றதுக்காக போறியா அப்படின்னு சொல்லவும், நான் வந்து சிவனாண்டி முத்துவேலு தான் இதுக்கு காரணம்னு அத்தைக்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தது நீ தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அதை மட்டும் இப்போ நான் அத்தைக்கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும், உன்னுடைய நிலைமை என்ன ஆகும்னு உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லவும், இதுக்கிட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சியோட இருக்கும்போது அடுத்து கார்த்தி சொல்றாங்க, உன்னை இதுக்கு மேலே விட்டு வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததான் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.